ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஜூலை 3 வியாழக்கிழமை, சட்டி சுட்டதடா கை விட்டதடா என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த பாடல் வரிகள் ஆலயமணி என்ற படத்தில் 1962ஆம் ஆண்டு வந்து பட்டி தொட்டியெல்லாம் ஒலித்த தத்துவ பாடல். சட்டி சுட்டதடா கை விட்டதடா, புத்தி கெட்டதடா நெஞ்சை தொட்டதடா, நாளும் நடந்து முடிந்த பின்னே நல்லது கெட்டது தெரிந்ததடா. உயிர்களின் அனுபவக் களம் இந்த உலகம். உலகம் நல்லதும் கெட்டதும் கலந்த கலவை. சிலர் நல்லதை தேடுகிறார்கள், சிலர் தீயதை தேடுகிறார்கள் இந்த உலகில். அவர்களை பொறுத்தவரை அவர்கள் தேடல் நியாயமானதே, அதற்கு ஆயிரம் காரணங்கள் அவர்களிடம் உண்டு. அனுபவ அறிவுதான் உண்மை ஞானம். தோல்விக்கு பிறகு, ஏமாற்றத்திற்கு பிறகு, நோய் நொடிகளுக்கு பிறகு வருவதுதான் ஞானம். எல்லாம் நடந்து முடிந்த பின்தான் ஒருவனுக்கு ஞானம் வரும். பாதி மனதில் தெய்வமிருந்து பார்த்து கொண்டதடா, மீதி மனதில் மிருகமிருந்து ஆட்டி வைத்ததடா, ஆட்டி வைத்த மிருகமென்று அடங்கி விட்டதடா, அமைதி தெய்வம் முழு மனதில் கோவில் கொண்டதடா. மனம் இரண்டாக பிளவுபட்டுள்ளது. பாதி மனம் தெய்வாம்சம், அது இதயத்தை விட்டு வெளியே வருவதில்லை. மறு பாதி மனம் தூங்கி விழித்தவுடன் இதயத்தை விட்டு இரை தேடி உலகில் கிளம்பிவிடு. இது மிருகமனம். தூங்கும்போது மனிதனுக்கு உடல் உணர்வு உலகம் எதுவும் தெரிவதில்லை, சுகமாக இருக்கிறது. அந்த சுகநிலையே தெய்வ மனம் எனப்படும். விழித்தவுடன் நான் இந்த உடல் என்று மிருக மனம் வேட்டைக்கு கிளம்புகிறது. இதுவே அகங்காரம் எனப்படும். இதை பகவான் ரமணர் தேகாத்ம புத்தி என்று கூறுகிறார். இந்த மிருக மனம் உலகில் சுகத்திற்காக அலைந்து நம்மை ஆட்டி படைக்கிறது. ஆனால் தெய்வ மனம் இதயத்தை விட்டு வெளியே வருவதில்லை. ஆட்டி வைத்த மிருக மனம் நல்லது கெட்டதை உலகத்தில் தெரிந்து சூடுபட்டு தான் தேடும் இன்பம் உலகத்தில்லை என்று உணர்ந்து இதயத்தில் அடங்குகிறது கடைசியாக. அப்போது ஒருவருக்கு முழுமையான அமைதி அனுபவமாகிறது. உலகில் சுகம் தேடும் மிருகமனம் தன்னை யார் என்று பார்ப்பதில்லை. அவ்வாறு மிருகமனம் பார்த்தால் அதில் தெய்வம் குடிகொண்டுள்ளது புரியும். அப்போது முழுமையாக மனம் தெய்வத்தன்மை அடையும். ஆரவார பேய்களெல்லாம் ஓடிவிட்டதடா, ஆலயமணி ஓசை நெஞ்சில் கூடிவிட்டதடா, தர்மதேவன் கோவிலிலே ஒளி துலங்குதடா, மனம் சாந்தி சாந்தி என்று ஓய்வு கொண்டதடா.
மிருக மனம் தான் ஒரு மிருகம் அல்ல, தன்னுள் தெய்வம் ஒளிந்து கொண்டிருப்பதை உணர உணர மிருக மனத்தின் ஆரவாரங்கள் ஓய்ந்து மனதில் ஆத்ம கீதம் மணியோசையாக கேட்கத் தொடங்கும். ஆத்மாவே தர்மதேவன் கோவில். மிருக மனம் அடங்க அடங்க அதுவே நிலையான சாந்தியை உணர்ந்து இதயத்தை விட்டு வெளியில் ஓடுவதை விடுத்து தன் இருப்பான ஆத்மாவில் நிரந்தர ஓய்வு கொள்ளும். எறும்பு தோலை உரித்து பார்க்க யானை வந்ததடா, இதயத் தோலை உரித்து பார்க்க ஞானம் வந்ததடா. பிறக்கு முன்னே இருந்த உள்ளம் இன்று வந்ததடா, இறந்த பின்னே வரும் அமைதி இன்று வந்ததடா. ஒருவன் தன்னை யார் என்று அறிவதுதான் ஞானம். மிருக மனம் யானை போன்ற பெரியது, இதயத்தில் உள்ள தெய்வ மனம் எறும்பு போன்று சிறியது, காண முடியாதது. மிருக மனம் இதயத்தில் ஆழ தன் தெய்வத்தன்மை உணர்ந்து ஞானம் பிறக்கிறது. உலக மிருக இயல்புகள் எல்லாம் கழன்று மனம் வெறுமையடையும். அதுவே மிருக தெய்வம் என்ற இருமையற்ற வெள்ளை மனம். பிறக்கு முன்னே இருந்த மனம் அது. அந்த அமைதி ஆரவார மனம் செத்த மயான அமைதி. ஊர் சுற்றுலம் விடாதுனை கண்டு அடங்கிட உன் அழகை காட்டு அருணாச்சலா. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.